வணக்கம்ப்பா வியூவர்ஸ் எல்லாம், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் குட்டி பசங்க பண்ணுற அலும்பை பாருங்கள். பாருங்கள், ப்ரௌனி பண்ணுறாங்களாம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சாக்லேட் வாங்கி கட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போல்லாம் சம்மருக்கு வந்து பசங்க தான் கேக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லி டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கேக் ரெடி ஆனதுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய். குட்டீஸ் பண்ண கேக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கீழே வந்து கல்லுப்பு போட்டு தோசைக்கல்ல சிம்லேயே வச்சு நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கேக்கு நான் ஃபுல்லாக கவுத்துட்டு நான் காட்டுறேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். சேவ் நார்மல் நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் தப்பா நம்ம வச்சுருக்கோம். கேக்கு நான் கவுக்கும் பொழுது காட்டுறேன். பிரௌனி கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. குட்டீஸ் தான் பண்ணாங்க. இப்போ டெய்லி ஸ்நாக்ஸ் இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். மெத்து மெத்துன்னு இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.